Hello friends, Rohit Sharma வந்து மும்பை இந்தியன்ஸ் அணியிலேருந்து வெளியேற போகிறது வந்து கிட்டத்தட்ட உறுதியாகிருச்சு. இருந்தாலும் வந்து ஒரு சான்ஸ் வந்து கொடுத்துருக்காரு ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸுக்கு. என்ன அப்படின்னா, ஒரு மூணு விதமான கோரிக்கைகளை வந்து மும்பை இந்தியன்ஸ் கிட்ட வந்து சொல்லியிருக்காராம். இந்த மூணு கோரிக்கைகள்லேருந்து ஒரு கோரிக்கையை மட்டும் மும்பை இந்தியன்ஸ் வந்து ஏற்றுக்கிட்டாங்களாம். மித்த ரெண்டு இதுக்கும் வந்து எங்களால் கண்டிப்பாக இதை ஒத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம் மும்பை இந்தியன்ஸ் சைட்லேருந்து. என்ன கோரிக்கைகள் அப்படின்றத வந்து டீட்டெயில்ஸாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரி okay friends, first of all வந்து ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ்லேருந்து வெளியேற போகிறது வந்து கிட்டத்தட்ட உறுதி ஆகிடுச்சு. மேபி வந்து ஒரு சான்ஸ் இருக்கலாம் ரோஹித் சர்மா வந்து மும்பை இந்தியன்ஸில் நீடிக்கிறதுக்கு. அதுக்கு வந்து ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு மூணு விதமான ரெக்வஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் கிட்ட சொன்ன ஃபஸ்ட்டு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன வந்து பதினஞ்சு கோடிக்கு மேலே வந்து ரீட்டைன் பண்ணணும், இல்லை அப்படின்னா என்னை ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு ரெக்வஸ்ட்டாக சொல்லியிருக்காராம். நெக்ஸ்ட் ரோஹித் சர்மா சொன்ன ரெண்டாவது ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹர்திக் பாண்டியா கிட்ட இருக்க கேப்டன்சியை சூரியகுமார் யாதவ் கிட்ட வந்து ஒப்படைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் மூணாவதாக சொன்ன ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இம்பேக்ட் பிளேயராக விளையாடுறதுக்கு வந்து சுத்தமாக விருப்பம் இல்லை, அதனால் என்னை வந்து இம்பேக்ட் சப்பாக வந்து களமிறக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த மூணு விதமான கோரிக்கைகளையும் சொல்லியிருக்கார் ரோஹித் சர்மா அவர்கள். இதெல்லாம் கேட்ட மும்பை இந்தியன்ஸ் வந்து எங்களால் ஒரு கோரிக்கையை மட்டும்தான் நிறைவேற்ற முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்த கோரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹித் சர்மா வந்து இம்பேக்ட் பிளேயராக இறக்காமல் இனிமேல் ரெகுலராக நாங்கள் வந்து விளையாட வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். மித்த ரெண்டு கோரிக்கைகளை பற்றி அவங்க வந்து பேச்சே எடுக்கல அப்படின்ற மாதிரி தான் டீட்டெயில்ஸ் வந்து கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, என்னோட மூணு ரெக்வஸ்ட்டையும் நீங்கள் நிறைவேற்றினா மட்டும்தான் நான் மும்பை இந்தியன்ஸ் அணியில் வந்து நீடிப்பேன் அப்படின்ற மாதிரி திட்டவட்டமாக சொல்லியிருக்காராம் ரோஹித் சர்மா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.